வணக்கம் வணக்கம், நான் உங்கள் PAN Kitchen. இன்றைக்கி யூஸ்வலாகவே நம்ம இட்லி தோசையெல்லாம் பண்ணுறது புழுங்கல் அரிசியில் தான் பண்ணுவோம். ஆனால் பூஜைகளுக்கு ஏற்றது பச்சரிசி இட்லி தான். ஸோ அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான். இதில் வந்து நான் தோசை, இட்லி, பணியாரம், ஆப்பம் எதாக இருந்தாலும் இந்த மாவில் தான் நான் பண்ண போகிறேன். இதில் இதுக்கு அளவு என்ன அப்படின்னு கேட்டாக்கா 3 பச்சரிசி. அந்த பச்சரிசி வந்து பழைய பச்சரிசியாக இருந்ததுனாக்கா நல்லா பொங்கியும் வரும், நல்ல வேன் காணும் நமக்கு. அதுக்கு அளவு உளுந்தோட அளவு என்ன அப்படின்னு பார்த்தாக்கா 1 கப்பு, 3 கப்பு அரிசி, 1 கப்பு உளுந்து, 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 கப்பு அவல் எடுத்துட்டுருக்கேன். இதுதான் வந்து இதோட மெஷர்மெண்ட்டு. நல்லா அடித்து நல்லா அரைக்கணும், நல்லா பந்து மாதிரி அரைக்கணும். நம்ம எப்படி யூஸ்வலாக இட்லிக்கு அரைப்போமோ அதே மாதிரி தான் அரைக்கணும். இந்த மாதிரி கையில் தண்ணியை தொட்டுண்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து உளுந்து எப்படி அரைப்போமோ அந்த மாதிரி அரைச்சோன்னா கையில் வந்து ஒட்டாது. அது அந்த பதத்தில் வந்து நம்ம எடுக்கலாம். நிறைய ஏர் பபிள்ஸ் வரா மாதிரி அரைக்கணும். அதே மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து நல்லா கலக்கணும். மேலேந்து கீழே, கீழேந்து மேலே, அந்த மாதிரி நல்லா கையை வச்சு நல்லா கலக்கணும். அப்போ தான் வந்து புளிக்கும் அண்டு ஏர் பபிள்ஸு ஃபார்ம் ஆகும். நமக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு ஏர் பபிள்ஸு ஃபார்ம் ஆகிறதோ, ஏர் அதில் போய் சேருதோ அந்த மாவில், அவ்வளவுக்கு அவ்வளவு நல்ல சாஃப்டாகவும் நல்ல குண்டு குண்டாகவும் நமக்கு இட்லி கிடைக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசையும் நல்ல கிறிஸ்பியாக கிடைக்கும். ஒன்றும் அதில் வந்து எந்த விதமான இது டேஸ்ட் எல்லாமும் வந்து ஓரளவுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். நல்ல குண்டு குண்டாக வரணும், பந்து பந்தாக அப்படின்னாக்கா நம்ம இந்த பதத்தில் தான் அரைக்கணும். நல்லா எத்தனை மணி நேரம் புளிக்க வைக்கணும்னா அதே மாதிரி தான் 7 to 8 மணி நேரம் நல்லா புளிக்க வைக்கணும். நான் வந்து நல்லா அரைச்சி கையை வச்சு நல்லா கலந்து விட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு வேண்டாம் நம்ம வாக்கும்போது போட்டுக்கலாம் அப்படின்னாக்கா அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். கடைசியாக 1 கிளாஸ் அவல், அதை வந்து 1 மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டுருக்கேன். ஏன்னா கிரைண்டரில் அவ்வளவு அரைப்படாது அந்த அவல். அதனால் நல்லா வழுமூனாக அரைச்சி இதோட நல்லா சேர்த்துட்டுருக்கேன். நல்லா மிக்சிங் கொடுத்தாச்சு. இப்போ வந்து 2 பாத்திரத்தில் நான் வந்து பிரித்து எடுத்துக்கிறேன். எதுக்காக 2 பாத்திரம்னா இமீடியட் யூஸ்க்கு ஒரு பாத்திரமும் இன்னொரு பாத்திரத்தை உள்ளே தள்ளி வச்சுடுவேன். இந்த மாவு தீந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த மாவை எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், நான் எப்படி கையால் எப்படி அடித்து கிளறேன் பாருங்கள். அந்த மாதிரி மேலேந்து கீழே, கீழேந்து மேலே மிக்சிங் கொடுக்கணும் நம்ம. அப்போ தான் வந்து நல்ல ஏர் பபிள் ஃபார்ம் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து ஃபெர்மெண்டேஷனுக்காக வச்சிடணும். 2 பாத்திரத்தில் நான் எடுத்துக்கிறேன். ரொம்ப அருமையாக வரும். இது வந்து பச்சரிசி இட்லி தான் அப்படின்னு கூட கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்லாவே வரும். அதே மாதிரி தான் இருக்கும். நான் வந்து காலையில் இப்போ வந்து நான் எப்பயுமே வந்து நான் 3 மணிக்கு 2 மணி இல்லை 3 மணிக்கு ஊற போடுவேன். நைட்டு ஒரு 8 மணி 7:30 மணி 8 மணிக்கு அரைச்சிடுவேன். அதை அப்படியே மூடி வச்சுட்டு காலையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்லா பொங்கி வந்திருக்கும் மாவு. நல்லா டபுளாக பொங்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அதுவும் என்னுடைய கை வந்து நல்லா புளிக்கும். அதனால் வந்து எனக்கு வந்து சாஃப்ட்டு ஆன இட்லி நல்லாவே கிடைக்குங்க. இதை வந்து நல்லா கொஞ்சம் மிக்சிங் கரண்டியால் எடுத்து நல்லா மிக்சிங் கொடுத்துட்டு தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம். யூஸ்வலாக அந்த தண்ணியே போதுமானது. நம்ம இது வந்து தண்ணி தாங்காது, பச்சரிசி வந்து தண்ணி தாங்காது. அதையும் நான் சொல்லிடுறேன், நிறையா போட வேண்டிய அவசியம் இல்லை. தோசையும் நல்ல கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். வெந்தயம் போட்டிருக்கிறதுனால நல்லா செவக்கவும் கிடைக்கும். நல்லா ஹோட்டல் தோசை மாதிரி. நீங்கள் வந்து என்ன தோசை வேணாலும் போட்டுக்கலாம். மசால் தோசை போட்டுக்கலாம், பட்டர் தோசை போட்டுக்கலாம், எல்லாம் போட்டுக்கலாம். அடுத்தது குழிப்பணியாரம். நான் வந்து இந்த ஒரு மாவை வச்சு நான் எல்லாமே பண்ணிவிடுவேன். இதுக்காக தனித்தனியாலாம் நான் மாவு அரைக்கவே மாட்டேன். நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் வந்து நான் நல்ல சாஃப்டாக கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் இது வந்து அதுக்கப்புறமா வந்து பச்சரிசியே பரவாயில்ல நமக்கு, அந்த அளவுக்கு வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துருவீங்க. இப்போ வந்து துணி போட்டு நான் இட்லி வார்த்துருக்கேன். இது வந்து டப்பாக்காக நான் வார்த்துருக்கிறேன். இதை நல்லா சுடுறது, கை பயங்கரமாக சுடுறது. இப்போ துணி வந்து ரொம்ப சுடுறது. கொஞ்சம் அப்படியே விட்டுட்டு நம்ம எடுத்தோம்னாக்கா ஒட்டாமல் நல்லாவே வரும். நல்ல பஃபிங்கும் கிடைக்கும், ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். நம்ம வந்து நல்லா வந்து எப்படி நமக்கு ஒரு புழுங்கல் அரிசியில் இட்லி எப்படி வருமோ அந்த அளவுக்கு சூப்பராக வரும். ஒட்டவும் ஒட்டாது. கொஞ்சம் வந்து ரொம்ப சூடாக இருந்ததுன்னா தண்ணி தெளிச்சிட்டு எடுத்தாக்க ஒட்டாமல் வரும். Thank you for வாட்சிங். ட்ரை பண்ணுங்கள்.